The Psychology of Money அப்படின்னு சொன்ன உடனே உங்க ஞாபகத்துக்கு டக்குன்னு அரவிந்த் சுவாமி வந்திருப்பாரே. எஸ், ஆக்டர் இருக்கிற அரவிந்த் சுவாமிக்கும் Psychology of Money புக்குக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், டேலண்ட் மேக்சிமஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட ஓனர். இப்படி ஒரு கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றினதுக்கும் ரிச் ஆனதுக்கும் இந்த புக்கு தான் மெயின் ரீசன். இந்த புக்கை படித்ததுக்கு அப்புறம் தான் அவர் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆனார் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். இதனாலேயே எல்லாரும் அந்த புக்கை தேடி தேடி படித்து புக்கையே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆக்கிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த புக்கில் இருக்கிற ஒவ்வொரு சாப்டரையும் டீட்டெயில்டாக போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. டாக்டர், அட்வொகேட் அப்படின்னு எந்த ஒரு எஜுகேஷனும் வேற எக்ஸ்பீரியன்ஸும் எந்த ஒரு பேக்ரவுண்டு இல்லாத ஒருத்தர் இது எல்லாமே இருக்கிறவங்கள விட சக்ஸஸாக ஆக முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? முடியும். அதுதான் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட். ஃபினான்ஸ் பற்றின நாலேஜ் இருந்தால் இது கண்டிப்பாக பாசிபிள். ஸோ அதை இந்த Psychology of Money புக்லேருந்து நம்ம எப்படி கற்றுக்க முடியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Kural Ulagam. Chapter number 1, no one's crazy. மக்கள் பணத்தை வச்சோ பணம் சம்பாதிக்கவோ நிறைய கிரேசியான விஷயங்கள் எல்லாம் செய்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே டைப்பான பேரண்ட், ஃபேமிலி, எஜுகேஷன் அமையறது இல்லை. ஒவ்வொருத்தரும் வித்தியாசமானவங்க தான். பணம் மனுஷனுக்கு ஃப்ரீடமை தருதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் பணத்தால் வாங்க முடியாத நிறைய விஷயம் இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாக் மார்க்கெட் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் மார்க்கெட்லாம் சூதாட்டம், பணம் சம்பாதிக்க இந்த மெத்தட் செட் ஆகாது, இன்வெஸ்ட்மெண்ட்னாவே நகை நிலம் மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அதை வச்சு கோடீஸ்வரரான கதையெல்லாம் இன்னும் இங்கே இருக்குது. ஸோ எனக்கு தெரியாத பணம் ரிலேட்டடான விஷயங்கள் உங்களுக்கு தெரியலாம், உங்களுக்கு தெரியாத நிறைய ட்ரிக்ஸ் எனக்கு தெரியலாம். ஒருத்தர் தான் இன்டெலிஜென்ட், இன்னொருத்தர் முட்டாள் அப்படின்னாலாம் கிடையாது. இதுக்கு என்ன காரணம்? நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கிறது தான். ஸ்வீட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணுக்கு அந்த வேலை ரொம்ப பெருசாக தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க விபச்சார விடுதியில் இருந்தாங்க. ஸோ அந்த லைஃப்பை விட இந்த ஸ்வீட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கு ரொம்ப பெருசுன்னு அவங்களுக்கு தோணுச்சு. பட் வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு ஜஸ்ட்டு ஸ்வீட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க, இதில் என்னத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதே போல் வறுமையில் வளர்ந்த ஒருத்தர் எடுக்கிற ஃபினான்ஷியல் டெசிஷனுக்கும் வறுமையவே பார்க்காத ஒருத்தர் எடுக்கிற ஃபினான்ஷியல் டெசிஷனும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு லாட்ரி டிக்கெட்டே எடுத்துக்கலாமே. அமெரிக்கன்ஸ் மூவி என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதை விட லாட்ரிக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. வருமானம் கம்மியாக வர புவர் கிளாஸில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இதை பண்ணுவாங்களாம். இது முட்டாள்தனமாக இருக்குது. லாட்ரி வாங்குற காசை சேர்த்து வச்சாவே பணம் சேரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் லாட்ரி அடித்து பணக்கார சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஆசையில் அவங்களுக்கு இது பெருசாக தெரியுது. பட் ரிச் பீப்புள் இதை முட்டாள்தனமாக தான் பார்ப்பாங்க.
இதைத்தான் நோ ஒன்ஸ் கிரேசி அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. சாப்டர் 2, அதிர்ஷ்டமும் இடர்பாடும், லக் அண்ட் ரிஸ்க். இது ரெண்டுமே பிரதர்ஸ் மாதிரி. உங்க லைஃப்ல கிடைக்கிற சக்சஸோ இல்ல மற்றவங்களோட சக்சஸையோ திங்க் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே அது பார்க்குற அளவுக்கு நல்லது இல்லை, கெட்டதும் இல்லை. இப்போ பில்கேட்ஸ் எப்படி பணக்காரர் ஆனாருன்னு நம்ம பார்க்கலாமா? சியாட்டல்ல இருக்கிற லேக் சைட் ஸ்கூல் உலகத்திலேயே கம்ப்யூட்டர்ஸ் இருக்கிற சில பெரிய ஸ்கூல்ஸில் இதுவும் ஒன்று. இங்கே தான் பில்கேட்ஸ்க்கு படிக்க சான்ஸ் கிடைச்சது. பில்கேட்ஸ் அண்ட் அவரோட ஃப்ரெண்ட் பால் ஆலன், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கம்ப்யூட்டர்னா உயிர். கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை ரெண்டு பேரும் நேரம் காலம் பார்க்காம மணிக்கணக்காக உட்காந்து எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணி பார்த்தாங்க. ஒரு பாயிண்ட்ல ஆலன் கிட்ட பில்கேட்ஸ் கேட்குறாரு, நம்ம ஒரு கம்பெனி எடுத்து நடத்தினா என்ன அப்படின்னு. அங்கே தான் மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிற அடித்தளம் ஸ்டார்ட் ஆச்சு. லேக் சைட் ஸ்கூல் இல்லைன்னா மைக்ரோசாஃப்ட் இல்லை அப்படின்னு பில்கேட்ஸ் சொல்லியிருக்காரு. 1968 உலகத்தில் 303 பில்லியன் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் 300 பேருக்கு மட்டும்தான் லேக் சைட் ஸ்கூலில் படிக்க சான்ஸ் கிடச்சிது. அதுலேயும் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண சில பேருக்கு மட்டும்தான் சான்ஸ் கிடச்சிது. அதில் ஒருத்தர் தான் நம்ம பில்கேட்ஸ். கோடியில் ஒருத்தராக இருக்க இவருக்கு அந்த லக் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் அர்த்தம். ரிஸ்க்குங்கிறது ஒரு மோசமான ஆசான் தான். அது பெரிய பெரிய மேதைகளை கூட அட்ராக்ட் பண்ணி அவங்களையே நம்ம எடுத்த முடிவு தப்போ அப்படின்னு யோசிக்க வச்சிரும். நம்ம எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு ரிஸ்கையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். லக் அண்ட் ரிஸ்க் ரெண்டுமே காயின்ல இருக்கிற ரெண்டு ஃபேஸஸ் மாதிரி. சாப்டர் 3, நிறையாத தேவை. ஒருத்தருக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் அவர் ஏன் எல்லாத்தையும் இழக்கிற அளவுக்கான ரிஸ்கை எடுத்து இன்னும் அதிக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தவிப்போடையே இருக்காங்க. வாரன் பஃபட் சொல்றாரு, எவ்வளோ செல்வம் அவர்களிடம் இருந்ததோ, எவ்வளோ செல்வம் அவங்களுக்கு தேவையோ அதை எல்லாத்தையும் பணயமா வச்சு அவங்க கிட்ட இல்லாத அளவுக்கு சொத்து சேர்க்க நினைக்கிறாங்க. இது முட்டாள்தனமானது அப்படின்னு. உங்களுக்கு எது முக்கியமோ அதை அடமான வச்சு இம்பார்ட்டண்ட்டே இல்லாத ஒன்றை வாங்க நினைக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. கரெக்டா? 10th 500 out of 500 வாங்கணும்னு டார்கெட் வச்சு படிக்கிறீங்க, 450 தான் வாங்குறீங்க. 500 வாங்கி ஆகணும் அப்படின்னு திரும்ப ரீ எக்ஸாம் எழுதுறது இன்டெலிஜென்ட்டாக இருக்குமா? இல்லைல்ல. அதை கடந்து 12th அதிகமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது தானே புத்திசாலித்தனம். லைஃப்லையும் பணத்துலையும் அப்படிதான். ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் எகெயின் தேவைகள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா, அண்ட் அந்த தேவைகளை நோக்கி மறுபடியும் நீங்கள் ஓடிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா இதில் எந்த பயனுமே இல்லை. போதும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு ப்ராப்ளமே எப்போ நிறுத்தணும் அப்படின்னு தெரியாமல் இருக்கிறது தான். இதனால் எவ்வளோ விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிருந்தாலும் திருப்தியே வராது. எக்ஸாம்பிளுக்கு double bedroom house, 50 inch TV, modern gadgets, car, trendy mobile இதெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டு இதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமும் இப்போ நியூ மாடல் டிவி, மொபைல் வந்திருக்கு, ஸோ அதை எப்படி வாங்கலாம் அப்படின்னு மனசு அது பின்னாடியே ஓடிட்டு இருந்தா நிம்மதி எங்கே கிடைக்கும்? ஸோ கம்பேர் பண்ணி போட்டி போட்டு எக்ஸ்பெக்டேஷனை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காமல் போதும்னு நினச்சி மனசை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கோங்க. உங்கள் தேவைகளுக்கு சம்பாதிங்க, அடுத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி அட்ராக்ட் பண்ண ஓடாதீங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுக்கு மேலே ஒருத்தர் ஏர்ன் பண்ண இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க. சாப்டர் 4, குழப்பமான கூட்டல். சின்ன சின்ன மாற்றங்கள் தான் பெரிய விளைவுகளை கொடுக்கும். ஆரம்பத்தில் உண்டியல்ல கொஞ்சம் கொஞ்சம் சில்லற காசுகளை போட்டு சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு நாள் அதை உடச்சு பார்க்கும்போது பல்க் அமௌண்ட்டாக நான் சேர்த்திருக்கேனே அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுவோம். நீங்கள் வீட்டில் உண்டியலில் போடுற காசை கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் பெரிய அமௌண்ட்டாக மாறுது. இதுவே பேங்க்ல, போஸ்ட் ஆஃபீஸில், ஸ்டாக் மார்க்கெட்லன்னு ஏதாவது நல்ல இன்ட்ரெஸ்ட் தர இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் போட்டால் காம்பவுண்ட் ஆகி எவ்வளோ பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் செய்கிற சின்ன சின்ன சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், கோல்டு பர்ச்சேஸ் இது எல்லாமே நாளடைவில் உங்கள் லைஃப்லையே ஃபினான்ஷியலாக பெரிய வித்தியாசத்தையே காட்டும். வாரன் பஃபட்டோட அத்தனை சக்ஸஸும் அவரோட சின்ன வயசில் அவர் ஸ்டார்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீண்ட நாட்களுக்கு அதை எடுக்காமல் தொடர்ந்து வச்சுட்டே இருந்ததுன்னு தான் காரணம். அவரோட திறமை இன்வெஸ்ட்மெண்ட், பட் அவரோட சீக்ரெட் டைம் தான். காம்பவுண்டிங்கோட பவர் ரொம்ப அதிகம். காம்பவுண்டிங் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஐ கார்டில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சாப்டர் 5, வளமடைதலும் வளமாயிருத்தலும். பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அது எல்லாத்தையும் தக்க வச்சுக்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். லாபத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்காம சப்போஸ் மார்க்கெட் கிராஷ் ஆகுதுன்னா அந்த லாஸுக்கும் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஒரே ஒரு சம்பளத்தை மட்டும் நம்பி இருக்காம உங்க சேலரியில இருந்து ஒரு 10% savings, 10% investment, 10% gold bond purchase இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும். அப்பதான் ஏதோ ஒரு கட்டத்தில் வேலையே போனாலும் திடீர்னு மெடிக்கல் எமர்ஜென்சி தேவைப்பட்டாலும் அந்த டைமை சமாளிக்க முடியும். ஸோ சம்பாதிக்கிற அளவுக்கு சிக்கனமாக செலவு பண்ணுறதுலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேவைக்கு திங்ஸ் வாங்குங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணி லைஃபை அடமானம் வைக்காதீங்க. சாப்டர் 6, பூ விழுந்தால் வெற்றி. ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிற கம்மியான பிரைஸ்ல இருக்கிற ஸ்டாக்ஸ் கூட திடீர்னு பெரிய லாபத்தை கொடுக்கும். ரசல் 3000 இண்டெக்ஸ் இது பல பப்ளிக் கம்பெனியோட கூட்டமைப்பு. 40% கம்பெனிஸ் வேல்யூஸை இழந்தாங்க, திரும்ப ரெக்கவர் ஆகவே முடியல. பட் 7% கம்பெனிஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி வேற லெவலில் ரிட்டர்ன் எடுத்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு அமேசான் எடுத்துக்கோங்க. அமேசான் வெப் சீரியஸ், பிரைம் இதெல்லாமே வச்சிருக்காங்க. இவங்களோட ஷாப்பிங் பிளாட்ஃபார்மை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக தான் தெரியும். பட் வெப் சீரியஸ், பிரைம் இதெல்லாம் தான் நிறைய ப்ராஃபிட்டாக இவங்களுக்கு கொடுக்குது. ஸோ எதையுமே குறைச்சு எடை போடாதீங்க. சின்ன சின்ன எஃபர்ட்டும் பெரிய ப்ராஃபிட்டை தரும். இன்வெஸ்ட் பண்ணி சேவ் பண்ண இது கரெக்ட் டைம் இல்லைன்னு நினைக்கிறதுக்கு பதிலாக கன்சிஸ்டண்டா தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு இன்வெஸ்ட் பண்றது தான் புத்திசாலித்தனம். எக்ஸாம்பிளுக்கு வால்ட் டிஸ்னி நூற்றுக்கணக்கான கார்ட்டூன்ஸ் பண்ணாரு. அதுல பல கார்ட்டூன்ஸ் லாபமே இல்லை. Snow White and Seven Dwarf அப்படிங்கிற கார்ட்டூன் தான் மற்றதை விட பெரிய ப்ராஃபிட்டை கொடுத்தது.
இவர் கம்பெனியை வேற லெவலுக்கு கொண்டு போச்சு. சம்டைம் நம்ம நிறைய எஃபர்ட் போடுற சில விஷயங்கள் ஒர்க் அவுட்டே ஆகாம ஃபெயிலியர் ஆகலாம். ஆனா ஒரு சின்ன பிரேக் த்ரூ, கம்மியா வேல்யூ பண்ற ஒரு விஷயம் பெரிய சக்சஸை கொடுக்கும். தோல்வியை சந்திக்காத தொழிலதிபர்கள், பணக்காரர்கள், ஸ்போர்ட்ஸ் மேன்னு யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? முடியாது. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் தோல்வி இருக்கு. அதையெல்லாம் தாண்டி பாசிட்டிவா நீண்ட நாட்களுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கும்போது தான் வெற்றி கிடைக்கும். தோல்வியை பார்த்து துவண்டு போகாம தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. சாப்டர் 7, விடுதலை, அதாவது ஃப்ரீடம். சுதந்திரம்னா என்ன? ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிச்சதையும் நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை இன்னைக்கு செய்வேன் அப்படின்னு சொல்றது தான். உண்மையான லாபம் எது தெரியுமா? காலத்தை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது தான் பணத்தால் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய லாபம். நீங்க சேர்த்து வச்ச காசு கொஞ்சம் தான் அப்படின்னாலும் உடம்பு சரியில்லாத டைம்ல பேங்க்கு கிட்ட எந்த கடனும் வாங்காம கொஞ்ச நாளைக்காவது ஒர்க்ல இருந்து லீவ் எடுத்துக்கிட்டு அந்த காசை வச்சு உங்களால ரெஸ்ட் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த தொகை இல்லாத டைம்ல தான் அதை சேர்க்கறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். வாழ்க்கைக்கான சுதந்திரத்தை கொடுக்கறது இந்த மாதிரியான துளி தான். உங்களை ஜாப்ல இருந்து ஃபயர் பண்ணும்போது இதை விட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி வாழாம வேலைக்கு போகாம இருக்கிறத விட கிடைச்ச ஒரு நார்மலான ஜாபுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மாறிக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த சாதாரண ஜாப் கூட உங்க லைஃபையே சேஞ்ச் பண்ணும். ஒரு 6 மாச செலவுக்கான பணம் உங்ககிட்ட இருந்தா உங்க மேனேஜர் டார்ச்சருக்கெல்லாம் பயப்பட வேண்டிய நிலைமை இருக்காது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சில மாசத்துக்கு வேலை இல்லாம இருந்தாலும் அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருக்கிற பணம் உங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு. நம்மளோட விருப்பத்தை மற்றவங்க ஆர்டர் போடுறப்ப அது மக்களுக்கு பிடிக்காது. அதாவது ரிசல்ட் அவங்களுக்கு நினைச்ச மாதிரி தான் வரும் அப்படின்னாலும் அடுத்தவங்க ஆர்டர் பண்றதால எதையோ இழந்த மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. டெரிக் சிவர்ஸ் இவர் ஒரு இசையமைப்பாளர் அண்ட் பிசினஸ் மேனும் கூட. 22 வயசுல $12,000 சேவ் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த $12,000 தான் அவர் லைஃபையே சேஞ்ச் பண்ணிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. இந்த அமௌண்ட்டை பேக்கப்பா வச்சு ஜாபை விட்டு ஃபுல் டைம் மியூசிக் பண்ணாரு. பணம் ரீதியா சுதந்திரம் கிடைச்சது. பிஸ்னஸையும் மில்லியன் கணக்கில் வித்தாரு. என் லைஃபோட ரியல் டேர்னிங் பாயிண்டே நான் பணக்காரன் ஆனதில்லை, என்னோட 22 வயசுல எனக்கு கிடைச்ச சுதந்திரம் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பணத்தை வச்சு வீடு, காரு, கௌரவம்னு வாங்குறத விட சுதந்திரத்தை வாங்குறது தான் பெரிய செல்வம் அப்படின்னு ஆத்தர் மார்கன் ஹாசல் சொல்றாரு. பணம் இருக்கே, லோன் கிடைக்குது அப்படின்னு உடனே செலவு பண்ணாம அதை காலத்துக்கும் உங்க கண்ட்ரோல்ல வச்சு சுதந்திரமா வாழுங்க. சாப்டர் 8, தோற்ற முரண்கள். மக்களுக்கு காசு, பணம், வீடு, காரு எல்லாம் வேணும். ஆனா அது அவங்களுக்காக இல்லை, அடுத்தவங்க இவங்களை பார்த்து மெச்சுக்கணும், பாராட்டணும், இல்லை பொறாமப்படணும் அப்படிங்கிறதுக்காகவும். ரியாலிட்டி என்னன்னா, பீப்புள் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து பழக மாட்டாங்க. பணம் தேவையில்லை, காஸ்ட்லி ஐட்டம்ஸ் தேவையில்லைன்னு நான் சொல்ல வரல, வேணும் தான். மற்றவங்க கிட்ட இருந்து மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்காக காசு செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா செய்யுங்க. மரியாதையும் மதிப்பும் தான் உங்க இலக்குனா பொருட்களை வாங்க பணத்தை வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு இரக்கம், அன்பு, கருணை இதெல்லாம் வளர்த்துக்கோங்க.
Chapter 9, காட்சிக்கு வராததே வெற்றி. உண்மையான செல்வம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஓட்டுற கார், உங்கள் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், வீடு, லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் பார்க்க ரிச்சாக தெரியலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கிறவங்க ரியல் ரிச்சாக இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் பண்ணுற சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் வெளியில் தெரியாது. ஆனால் இதுதான் அவங்களுக்கு லாங் டேர்ம் செக்யூரிட்டியும் ஃப்ரீடமையும் அவங்களுக்கு தரும். காஸ்ட்லியான கார், வீடு, ட்ரெஸ்ஸிங், வசதியாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா இது எல்லாமே லயபிலிட்டிஸ் தான். எந்த ஒரு பொருள் உங்கள் பேக்கெட்டுக்கு காசை கொண்டு வருதோ அதுதான் அசெட். எந்த ஒரு பொருள் பாக்கெட்லேருந்து காசை எடுக்குதோ அதுதான் லயபிலிட்டிஸ். நம்மளை அடுத்தவங்க ரிச்சாக நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக லயபிலிட்டிஸாக வாங்கி செலவு பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங்ஸ்ன்னு பணத்தை மல்டிபிள் பண்ணுற வழியை பாருங்கள். Chapter number 10, save money. Situation காரணமாக பிடிக்காத வேலை நீங்கள் செஞ்சுட்ருக்கீங்கன்னு வைங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஒரு 6 மாதத்துக்கு தேவையான பணத்தை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்தா கவலைப்படாமல் வேலையை விட்டுட்டு வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்டு தேவைகளை சமாளிக்க அந்த பணம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்களாமே. இதுதான் சேவிங்ஸோட பவர். இந்த 10 சாப்டர்ஸ் மட்டும் கிடையாது, இன்னும் 7 சாப்டர்ஸ் இருக்குது. பட் இந்த புக்கில் இந்த 10 தான் ரொம்ப முக்கியம்னு நான் திங்க் பண்ணேன். அதனால தான் இந்த 10 நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல் சாப்டரும் பார்க்கணுன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.